அனைவருக்கும் வணக்கம். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ரேப் கேஸில் என்னென்ன அந்த குற்றங்கள் ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது லெவன் சார்ஜஸ்ஸு, அது என்னென்ன சார்ஜஸ், என்னென்ன அந்த பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன குற்றங்கள், அதே போன்று அந்த குற்றத்திற்கான தண்டனை என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி என்ன அது கேஸாக பார்த்து இப்போ சொல்லிப்பாங்கன்னா, State rep by its Inspector of Police versus Gnanasekaran. ஓகேவா? இப்போ இந்த பிஎன்எஸ்ஸாக எல்லாமே சார்ஜ் என்னென்ன சார்ஜ்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். த்ரீ டுவெண்ட்டி நைன் செக்ஷன் என்ன சொல்கிறாங்க? அது குற்றமிரு அத்துமீறல் மற்றும் அதை வந்து வீட்டில் அத்துமீறுதல், அது இங்கே வராது நமக்கு. அப்புறம் section one twenty six subsection two என்ன சொல்கிறாங்க? அதாவது சட்டத்துக்கு புறம்பாக அந்த பெண் என்ன பண்ணுறான், அதை காம்பவுண்டுக்கு சேர்த்து குதிக்கிறான், இந்த குற்றம். அடுத்தது அந்த பெண் என்ன பண்ணுறான், சட்டத்துக்கு புறம்பாக அப்படியே தடுக்கிறான். சரி, அடுத்து செக்ஷன் எயிட்டி செவனில் kidnapping, abducting or inducting woman to compel her marriage etcetera. என்ன பண்ணுறான், அந்த மாணவியை கடத்துறான். அப்படி என்ன பண்ணுறான், கடத்திக்கிறான். அதே மாதிரி இங்கே அது வர அதுதான் கடத்துறதான், அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இழுத்து வரான்ல, அதுதான் அதுதான் section section one twenty seven section two என்ன, ராங்ஃபுல் கன்ஃபைன்மெண்ட். அப்படியே கடத்தின்னு வரான், கடத்தி அந்த புதருக்குள்ள என்ன பண்ணுறான், அப்படியே அடைச்சிடுறான், எங்கேயும் போகாத மாதிரி. அதான் ராங்ஃபுல், சட்டத்துக்கு புறம்பாக அடைத்து வைத்து விடுகிறான். அதனால தான் அதை பண்ணணும். அப்புறம் செக்ஷன் செவன்ட்டி ஃபைவ் செக்ஷன் டூவில் அது வந்து punishment rigorous imprisonment three years or fine or both, மூன்று ஆண்டுகள் அல்லது அப்புறம் அது மாதிரி இரண்டு சேர்த்து. எந்தெந்த குற்றங்களுக்கு என்று சொன்னால், ஏன்னா இது பீனல் போட்டுட்டாங்க, ரெட் வித் எது, இது எந்தெந்த குற்றங்கள், இது அபரா, அதாவது இது வந்து தண்டனை. பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணான், அவன் அந்த பெண்ணை உடல் ரீதியாக அவன் என்ன பண்ணுகிறான், அந்த தொடர்பு ஏற்படுத்தியிருக்கிறான். அடுத்து விரும்பத்தகாத அந்த செக்ஸுவல் பாலியல் ரீதியாக டார்ச்சர் கொடுத்துருக்கிறான். அதே மாதிரி என்ன பண்ணுறான், அதே மாதிரி அந்த பெண்ணை என்ன பண்ணுறான், என்னைக்குடைய அந்த பாலியல் இச்சைக்கு இணங்க வேண்டும் என்று என்ன பண்ணுறான், வேண்டுகோள் இல்லை என்ன பண்ணுறான், வர முடியா முடியாதா என்று டிமாண்ட் செய்து அந்த பெண்ணை அவ்வாறு பணிய வைக்கிறான். திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஆபாச படங்களை அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக என்ன பண்ணுறான், படங்களை காட்டி செய்கிறான், அதுக்கான குற்றச்சாட்டு. அப்புறம் செக்ஷன் செவன்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான், அந்த பெண்ணை பொண்ணு எல்லாம் இதெல்லாம் பண்ணான், என்ன பண்ணுறான், உன் ஆடைகளை கழற்றியா இல்லையா அப்படின்ற அந்த ஆடைகளெல்லாம் அவளை நிர்வாணப்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு தாக்குதல் குற்றம் ஒரு ஒரு வன்முறையை ஏற்படுத்துகிறான். சரி, அடுத்து சிக்ஸ்டி ஃபோர் சப்செக்ஷன் ஒன்னில் அவன் என்ன பண்ணுறான்? பாதம் பண்ண பெண்ணை ரேப்பு பண்ணிடுறான். அப்போ அந்த பாலியல் ரீதியான பலாத்காரத்திற்கு ஆன தண்டனை என்ன? சரி, அடுத்து three fifty one subsection three என்ன பண்ணுறான்? அந்த குழந்தை பண்ணான், உன்னை வந்து நான் கற்பிழந்தவள் என்று பழிச்சாட்டி விடுவேன் அப்படின்னு என்ன பண்ணுறான்? ஒரு சொல்கிறான். ஏற்கனவே five nought six part two இருக்குது, ஓகே, ஐபிசியில். டூ தேர்ட்டி எயிட் பி என்ன பண்ணுறான்? அங்கே இருந்த அவன் என்ன பண்ணான்? எல்லாம் என்ன பண்ணிட்டான்? பாலியல் பலாத்காரம் செய்துட்டான். அந்த நம்ம எந்த மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்? அவன் அந்த டிஷர்ட்டு மற்றதெல்லாம் என்ன இருந்தது, அங்கே இருந்த தடயங்கள் எல்லாம் அந்த சாட்சியங்கள் எல்லாம் டிஸ் மறைத்து விடுகிறான். அதற்கான அந்த செக்ஷனை போடுறாங்க. இவ்வாறாக அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து எல்லாமே பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இந்த குற்றங்கள். சரி, அடுத்து வேற ஆக்ட் என்ன இருக்குதுன்னா I T Act two thousand, Information Technology Act two தௌசண்டில் section sixty six hacking with computer system. அவன் வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டமில் அதே என்ன பண்ண எல்லாத்தையும் ஹேக் பண்ணிடுறான், ஏன்னா தெரிஞ்சிட போதுன்னு சொல்லிட்டு அதற்கான தண்டனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Tamil Nadu Prohibition of Women Harassment Act nineteen eighty eighteen படி செக்ஷன் ஃபோரில் அது என்ன பண்ணும்? அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினான்ல, அதற்கான தண்டனை சொல்லப்பட்டிருக்கும். சரி, இப்போ இவை எல்லாவற்றுக்குமான தண்டனை என்ன? What is what மட்டும் ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்த அப்புறம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இது what is what. இப்போ இங்கே பார்த்தல, இதை இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இதற்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி நைனுக்கு மூன்று மாதம் அல்லது அபராதம். அந்த அபராதம் எது எது? ஐயாயிரம் வரை நீடிக்கக்கூடிய, அது ஐநூறுரூவாயும் போடலாம், ஐயாயிரம் வரையும் போடலாம், அல்லது இரண்டும் சேர்த்து போடலாம். அப்புறம் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் சப்ஷன் டூக்குண்ணா ஒரு மாதம் அல்லது அபராதம், அது என்ன பண்ணும்? அது ஐயாயிரம் நீடிக்கக்கூடிய அல்லது இரண்டும். எயிட்டி செவன் என்ன? பத்தாண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய தண்டனை மற்றும் கண்டி அண்டு பதில கண்டிப்பாக அபராத அபராதம் விதித்தே ஆக வேண்டும். இது எல்லாம் நோட் பண்ணிங்க, அப்புறம் சொல்கிறேன் கடைசியாக. இந்த one twenty seven seven two பார்த்தல, ஓராண்டு அல்லது அபராதம் அல்லது ஐந்தாயிரம் வரை, அந்த அபராதம் வந்து ஐந்தாயிரம் வரை நீடிக்கக்கூடியது அல்லது இரண்டும் சேர்த்து. செவன்ட்டி ஃபைவ் டூ பார்த்தல, மூன்று ஆண்டுகள் அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே சேர்த்து. அப்புறம் என்ன செவன்ட்டி சிக்ஸுக்கு அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை கண்டிப்பாக, அது அதுக்கு குறைய குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா, இப்போ எப்படி நம்ம இந்த ஞானசேகரன் கேஸ்ல வந்து குற்றவாளி அறிவிச்சிடலாம், அவனுக்கு பத்தாண்டு குறைவாக கண்டிப்பாக பாருங்க, ரெண்டாம் தேதி பத்தாண்டு குறைவாக அவனுக்கு கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. அதான் குறைந்தபட்ச தண்டனை. அதிகபட்சம் லைஃப். சரி, இங்கே என்ன சொல்கிறாங்க? மே அது ஏழு ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய மற்றும் அபராதம். அது மாதிரி சிக்ஸ்டி ஃபோர் சப்ஜெக்ட் ஒன்று அது சொன்னல, ரேப் பண்ணல, அந்த ரேப்புக்கான பனிஷ்மெண்ட் என்னவென்றால், அதாவது பத்தாண்டுகளுக்கு குறைவில்லாத சிறை தண்டனை விதித்தல் வேண்டும் கண்டிப்பாக. அது என்ன பண்ணும்? ஆயுள் தண்டனை வரை விதிக்கலாம் கண்டிப்பாக, அத்துடன் அபராதம் விதித்தல் வேண்டும். சரி, இப்போ three fifty one subsection three பார்த்தல, அதுக்கு எவ்வளோ? ஏழு ஆண்டுகள் அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து. இப்போ டூ தேர்ட்டி எயிட் பியில் த்ரீ இயர்ஸ் அண்டு அபராதம். ஐடி ஆக்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் பார்த்தல, த்ரீ இயர்ஸ் ஆர் ஃபைன், அது எவ்வளோ? ஐ ஐந்து லட்சம் வரை நீடிக்கக்கூடிய அஞ்சு லட்சம் வரைக்கும் போடலாம் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து. இப்போ வந்து உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் என்னது? மூன்று ஆண்டுகள் மற்றும் அபராதம். அந்த அபராதம் எவ்வளோ? பத்தாயிரம் வரை என்ன பண்ண அபராதம் விதிக்கலாம். இவ்வாறாக அது பாருங்க நீங்கள். இப்போ இன்னொரு கேள்வி எழலாம், சார் இது எல்லாத்துக்கும் மொத்த தண்டனைக்கும் அந்த நீதிபதி அவர்கள் நாளைக்கு அந்த ரெண்டாம் தேதி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தீர்ப்பு, அதாவது தண்டனை விவரத்தை சொல்ல போகிறாங்களே, இவ்வளோ பதினோரு சார்ஜ் இருக்குது, எல்லாத்துக்கும் தண்டனை சொல்லுவாங்கன்னா கண்டிப்பாக எல்லாவற்றுக்கும் என்ன பண்ணுவோம் தண்டனை, அது ரிகரஸா இல்லை சிம்பிளா அதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ, அதை not lesson சொல்லுவாங்க, லைஃப் என்ன ஒன்று சொல்லுவாங்க, எல்லாரும் தண்டனை சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா அவங்க சொல்லுகிறத கன்சிக்யூட்டிவ் ஆர் கன்கரண்ட், ஒன்றன் பின் ஒன்றாகவோ அல்லது ஏக காலத்தில் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ லைஃப் கொடுத்துட்றாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க, என்ன பண்ணுவாங்க? ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் சொல்லிட்டாங்கன்னா அப்போ லைஃப் மட்டும் இல்லை, கன்கரண்ட் அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்று கழிந்த பின் இந்த பத்தாண்டு மட்டும் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் கொடுக்குறாங்க, இதில் மூன்று ஆண்டு ரெண்டு ஆண்டு கொடுத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அப்போ இந்த பத்தாண்டு கழித்த பிறகு இந்த மூன்றாண்டு, அப்போ ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு தண்டனை சிறையில் இருந்த பிறகு பத்தாண்டு அந்த ரேப்புக்கு இந்த மூணு ஆண்டு சொல்கிறாங்களே அது தனியாக வரணும். இதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க விவரமாக அந்த ரெண்டு ஆறு எழுதுவார்கள். அந்த ரெண்டு ஆறு என்று தீர்ப்பு வந்தவுடன் முழு விவரங்களையும் நாம் அன்று பார்ப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.